அமைகிற போது உலகில் மட்டுமல்ல நாளை மறுமையிலும் மிக மோசமான ஆபத்து காத்திருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா இந்த எனக்கு உமர் அலியெல்லாம் அவங்க இந்த கெட்டவர்களை திருத்துவது அவர்களுடைய அணுகுமுறை மிக அற்புதமான அணுகுமுறை. அதில் உமர் அவங்க காலத்துல ஒரு இளைஞர், நல்ல இளைஞர், நல்ல தொழுகையாளி, சில நாட்கள பள்ளிக்கு வரல. அதுல உமர் அவங்க கேட்பாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அவர் போதைக்கு அடிமையாயிட்டார். நல்ல இளைஞர். ஹஜரத் உமர் போன்ற பெரும் ஜனாதிபதிகளின் காலத்தில் கூட சில நேரங்கள்ல இளைஞர்களின் நிலை மிக மோசமான நிலையா இருந்திருக்கு. இப்ப கேட்பாங்க என்னாச்சு, போதைக்கு அடிமையாயிட்டார். இதுல உமர் அவருடைய அற்புதமான நடைமுறைகளை பாருங்க. என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, அதுல உமர் அவங்க சொல்லுவாங்க, ஒரு கடிதம் எழுதுவார்கள், சில அறிவுரைகளை எழுதி அந்த வாலிபருக்கு கொடுத்து அனுப்புவார்கள். ஒரு ஜமாத்தை கூப்பிடுவாங்க, நீங்கள் அமர்ந்து திக்கிரில ஈடுபடுங்கள். அதில் உமருடைய அற்புதமான நடைமுறை, திக்கிரிலும் துவாவிலும் ஈடுபடுங்கள் என்று சொல்லிவிட்டு அவருக்காக அல்லாஹ்விடத்தில் ஹிதாயத்திற்காக துவா செய்ய சொல்வார்கள். கண்ணியமிக்கவர்களே, சொல்லிட்டு சொல்லுவாங்களா, சில நாட்களுக்கு பின்னால் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்துருவார், அவர் போதையில் இருந்து வெளியே வந்துருவார், ஹராமை விட்டு வெளியே வந்து திரிந்து விடுவார். இந்த செய்தி கலீஃபா உமர் கேட்ட உடனே அதற்கு உமர் சொல்லுவாங்களாம், ஹாக்கதா இஸ்னோ, இதே நடைமுறை நீங்கள் பின்பற்றுங்கள். அப்ப ஒரு இளைஞன் வழி தவறி போகிற போது, வழிகேட்டில் போகிற போது சைத்தானின் கரத்தில் அவனை நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டாம். அப்ப அல்லாஹ்வின் எதிரிடத்தில் நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டாம், அவனை நல்வழிப்படுத்துங்கள். சத்திது, அவனை நேர்வழிக்கு அழைத்து வாருங்கள். அல்லாஹ்விடத்தில் உதுஉல்லாஹ யதூப, அவன் திருந்துவதற்கு தௌபா செய்வதற்கு துஆ செய்யுங்கள் என்று சொல்லி அதில் உமரின் வழிமுறையை பார்க்கிறோம் மன்னிமிக்கவர்களே. அதே போன்ற சீர்திருத்தம் இன்னைக்கு தேவைப்படுது. இன்னைக்கு நம்முடைய முஸ்லிம் மஹல்லாக்கள்ல நிறைய இளைஞர்கள் மிக மோசமான வழிகட்டில் போயிட்டு இருக்கிறாங்க. போதை சமாச்சாரம் தொடங்கி பல்வேறு மிக மோசமான நடவடிக்கைகள். எவ்வளவு கவலை கொள்ள வேண்டிய அம்சம் மன்னிமிக்கவர்களே. எனவே களப்பணியாக வெறுமனே பேசிவிட்டு போவதல்ல, சீர்திருத்தம் குறித்து அதில் உமர் போன்றவர்களின் அந்த நடைமுறைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் மன்னிமிக்கவர்களே. என்ன சொல்ல போனா நாளைக்கு மறுமையில சில